ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து மாரியம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுற திருவிழா. நாங்கள் வந்து சும்மா சிம்பிளாக செய்கிறோம். அதில் வந்து ஊருக்கார் பூரா எல்லாம் வந்து தாம்பாளம் தட்டில் ஃபுல்லாக காய், பழம், கூழ், அப்புறம் இது நம்ம களி, இதெல்லாம் வந்து எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க. ப்ளஸ்ஸு கோயில் மாடி ஆளுங்கெல்லாம் உட்கார வச்சு ஒரு மூணு ஆள் நாலு ஆள் உட்கார வச்சு கூழ் ஊற்றி திருவிழா வந்து முடிப்பாங்க. ஊரில் கொஞ்சம் பாதி பேர் தான் வந்திருக்காங்க. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கரெக்டாக பூஜை பண்ணுற நேரத்தில் வந்து எல்லாம் கூட்டம் வந்துடுவாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னாக்கா பூஜை ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக வந்துடும். இப்போ வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாம் காய் பழமெல்லாம் வந்துருச்சு. இப்போ தான் வந்து திருவிழா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்கெல்லாம் வர வச்சு ஃபுல்லாக பூஜை பண்ணுற நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் கூட்டமாக இருக்கும், க்ரௌடாக நல்லா.